ஒருவர் இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் ஒருவர் உள்ளே சென்று, அது என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த தங்கச்சியினுடைய இதுல இருந்து என்ன வருதுன்னா, ஒரு பெண் அந்த தங்கையினுடைய ஒரு ஆண் நண்பர், அதாவது அன்பிற்கினிய ஒரு தோழரோட போய் அமர்ந்து பேசினவது அடுத்த 10வது நிமிடத்துல அவர் இங்க வர்றாரு. இன்னைக்கு தங்கச்சிக்கு நடந்திருக்குல்ல, அதே மாதிரி நேற்று ஒரு தங்கைக்கு நடந்தது. இப்ப அந்த தங்கைக்கு இப்படி நடந்திருக்குன்னு இந்த தங்கை சொன்ன பிறகு அதை விசாரிச்சா அதே இடத்துல அதே பெண்ணுக்கு, அந்த பெண்ணுக்கு இதே மாதிரி வேற ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசும்போது அதே மாதிரி 10 நிமிஷத்துல அவர் இங்க வந்துட்டாரு. வந்து இவருடைய வேலை என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் பேச, அவங்க நெருக்கமா பேசுறதை தூரம் இருந்து படம் எடுத்துக்கிட்டு இந்த காணொலி காட்சியை காட்டி மிரட்டல். இப்ப நீ இதை வந்து நான் சொல்றதை கேட்கல அப்படின்னா இதை உங்க பேராசிரியர்ல எனக்கு நெருக்கம் காட்டுவேன், இதை வலைவெளியில ஏற்றி விடுவேன், வலைத்தளங்களை ஏற்றுவேன், உன்னுடைய பெற்றோர்களுக்கு அனுப்புவேன், பரப்பிவிட்டா உன்னுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அப்ப என்னுடைய விருப்பத்துக்கு நீ கட்டுப்படு, இல்லை இணக்கமாயிரு அப்படின்னு சொல்றது. அப்ப அதுல இந்த மாதிரி இணங்குற பெண்களை ஆடையற்ற உடலோடு முழுக்க எடுத்து வச்சு மிரட்டி மிரட்டி, இப்ப காவலர்கள் சொல்றாங்கல்ல, நம்ம காவல்துறை என்ன சொல்லுது, அவர் ஏரோப்ளேன் மோட்ல போட்டாரு. அப்ப அவர் ஒருத்தர்கிட்ட பேசி இந்த சாருக்கு நான் என்னோட இருக்கிற மாதிரி அவரோட நீ அனுசரிச்சு இருக்கணும்னு சொல்றாருன்னா, அப்ப அந்த சாரு யாரு, அந்த சாருக்கிட்ட இது ஏரோப்ளேன் மோட்ல இருந்தா இது யார்கிட்ட பேசினா இன்னொரு அலைபேசி வச்சிருந்திருக்கலாம்ங்கிறாங்க. எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் இப்படி இருந்திருக்கலாம், போயிருக்கலாம். ஒரு கேள்விதானே, அங்க சிசிடிவி கேமரா வேலை செய்யலைங்கிறது நீங்களே சொல்லுங்க. 10 ஆண்டுக்கு முன்னாடி இந்த சிசிடிவி கேமரா நமக்கு ஆதரவா இருந்ததா? இல்லை. இது வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டுல குற்ற நிகழ்வுகளை கண்டுபிடிச்சு தண்டனை கொடுக்கப்படலையா? இதை விட கடுமையான வழக்குகளெல்லாம் நம்ம காவலர்கள் விசாரிச்சு கொண்டு வந்து நிரூபிக்கலையா, நிறுத்தலையா? இதை ஒரு காரணமா காட்டி ஒரு தனி மனிதன் ஒரு பிரியாணி கடை அந்த வளாகத்துக்கு முன்னாடி வைக்கிற இவருக்கு இந்த வளாகத்துக்குள்ள போய் பெண்களை, படிக்கிற பிள்ளைகளை இப்படி எடுத்து மிரட்டிடலாம்ங்கிற துணிவு எப்படி வருது? இது எவ்வளவு பெரிய குற்றம்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா? அந்த குற்றத்தை செய்கிற துணிவு எப்படி ஒரு தனி மனிதனுக்கு வரும்? ஒரு பின்புலம் இல்லாம, ஒரு ஒரு இப்ப ஒரு அரசியல் பின்புலமோ ஒரு அதிகார பலமோ இல்லாம ஒருத்தருக்கு எப்படி வருது? இது ஒரே நிகழ்வு தானே? நமக்கு தெரிஞ்ச 2 நிகழ்வு நடந்திருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி எத்தனை? ஒரு தங்கச்சி துணிஞ்சு வந்து சொன்னதுனால இவ்வளவு பேர் நின்று உரித்து பேசுறோம். இப்ப சொல்லாம அச்சப்பட்டு மறைக்கப்பட்ட குற்றங்கள் இது மாதிரி எவ்வளவு? இப்ப அதை வந்து இவங்க அணுகிற முறை தான். நடந்துருச்சு, வருந்துறோம், இனிமேல் இது போல நடக்காது, நீங்க அச்சத்தை கைவிடுங்க, அது தவறு தான், அதுக்காக நாங்க வருந்துறோம், இதுக்கு கொடும் தண்டனை கொடுப்போம், அப்படி ஏதாவது ஒண்ணு பேசினா நமக்கு ஆறுதலா இருக்கும். சும்மா ஏதோ மாப்பிள்ளை வீட்டுக்கு அவருக்கு மஞ்சள் பத்து போட்ட மாதிரி கையில காலில் ஒரு கட்டை போட்டு சும்மா அவர் ஜாலியா படுத்திருக்காப்புல. பார்க்கும்போது கையை காலை உடைச்சு போட்டாங்கன்னு நாங்க நம்பணும். இதெல்லாம் எந்த மாதிரியான அணுகுமுறை இது? அது கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்றாங்க.